Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதவி இந்த திதிக்கு மாற்று ஏற்பாடு ஏதாவது உண்டா? அதை பற்றி நாம் பார்க்கலாம். அதாவது இந்த திதி என்பது உங்களுக்கு தெரியும். என்ன திதி என்றால், ஒருவர் இறந்து விட்டால் எந்த மாதம் இறந்தாரோ அந்த மாதத்தில் அவருடைய திதி வரும். சுக்லபட்சம் கிருஷ்ணபட்சம் என்றெல்லாம் உள்ளது. அதன்படி அன்றைய தினம் அவருக்கு நாம் சிராத்தம் செய்து திதி செய்து நாம் வழிபட வேண்டும். அது அவருக்கு நாம் செய்யும் ஒரு மரியாதை, நம்முடைய தோஷங்கள் குறையும். ஆக இந்த திதி செய்யாமல் இதற்கு வேறு ஏறா ஏதாவது மாற்று உண்டா என்று பற்றி பார்க்கலாம். முதல்ல இந்த திதி என்பது தமிழ் மாதம், அதை அடிப்படையாக வைத்து தான் நாம் செய்ய வேண்டும். ஆங்கில மாதத்தை அடிப்படையாக வைத்து, அதாவது சில பேர் இங்கிலீஷ் தேதியை கணக்கு பண்ணி அதன்படி செய்வார்கள். அதனால் ஒரு பிரயோஜனம் இல்லை. சரி, நம்ம வேறு விஷயத்துக்கு வருவோம். அதாவது நம் முன்னோர்களை வணங்குவது என்பது நமக்கு ஒரு முக்கியமான ஒரு கடமையாகும். அதை நாம் செய்யாமல் இருக்கக்கூடாது, அதை செய்தே ஆக வேண்டும். சில பேர் ரொம்ப வித்தியாசமாக ஒரு யோசனை பண்ணுவாங்க. இந்த திதி செய்யும் போது ஒரு மூவாயிரம் ஐயாயிரம் செலவாகுத, இது அன்றைய தினம் ஒரு ஏழை எளியவர்கள் நாம் தானமாக கொடுத்து விட்டால் எப்படி இருக்கும், நம்முடைய பாவங்கள் அழிந்து புண்ணியங்கள் பெருகுமே என்று சொல்லி அப்படி ஒரு ஏற்பாடு செய்வார்கள். ரொம்ப வித்தியாசமாக அனாதை ஆசிரமத்துக்கு கொடுக்கலாமே என்று. எல்லாம் ஓகே. தான தர்மங்கள் எப்போதும் முந்நூற்றி அறுபத்தி நாலு எந்த நேரம் three sixty five into twenty four days செய்து கொண்டே இருக்கலாம். அதில் ஒரு தப்பும் இல்லை. நிச்சயமாக புண்ணியங்கள் ஏறத்தான் செய்யும், அதில் சந்தேகமே இல்லை. ஆனால் திதி என்பது வருடத்தில் ஒரு நாள் வரக்கூடியது. அன்றைய தினம் நம் முன்னோர்களை வழிபட்டே ஆக வேண்டும். இது யாராக இருந்தாலும் சரி, இதற்கு மாற்று கருத்தே கிடையாது. தெய்வமே ஆனாலும் சரி, இந்த பூலோகத்தில் மனித அவதாரம் எடுத்து வந்துவிட்டால் திதி கொடுத்தே ஆக வேண்டும். அதற்கு ஒரு மாற்று கருத்து எதுவும் இல்லை. திதி செய்யாமல் இருக்கக்கூடாது. அதாவது பகவான் எப்படின்னா நிறைய அக்கௌண்ட் வச்சிருப்பாரு. திதி அக்கௌண்ட்டுன்னு வச்சிருப்பாரு, தான தர்ம அக்கௌண்ட்டுன்னு வச்சிருப்பாரு. நீங்க தான தர்மம் பண்ணீங்கன்னா தான தர்ம அக்கௌண்ட்டை கிரெடிட் பண்ணி விட்டுருவாரு. திதி பண்ணா திதி அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணி விடுவார். ஸோ அவர் கணக்கில் பார்த்தோம்னா அங்கே அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் கிடையாது. இந்த தான தர்மத்தில் பண்ணியிருக்கேனே, இதை வச்சு அந்த திதி கணக்கில் வர வச்சுக்கேன்னா ஒன்றும் பண்ண மாட்டார். கரெக்டுனா கரெக்டு தான் அவர்கிட்ட, குறையொன்றும் இல்லாத கோவிந்தன். ஸோ அதனால் திதி பண்ணாமல் இருக்க வந்து இருப்பது என்பது நல்லதல்ல. அன்றைய தினம் அந்த முன்னோர்களை வணங்கி ஆக வேண்டும்.
இதில் விலக்கே கிடையாது. இப்போ நான் சொன்னேன், பகவானே மனித அவதாரம் எடுத்து வந்தாலும் செய்தே ஆக வேண்டும் என்று சொன்னேன். ராமபிரான் தன்னுடைய தந்தை அவர், அதா அப்ப நேரம் அவர் காட்டில் இருக்கார். யாரு? ராமர். அவருடைய அப்பா தசரதன் இருந்த செய்தியை கேட்டு தர்ப்பணம் பண்ணாரு, திதி கொடுத்தாரு. ஸோ அதனால அவர் யாராக இருந்தாலும் சரி, இந்த பூலோகத்தில் அது ஒரு கர்மா, அது ஒரு அனுஷ்டானம், கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டியது. எப்படி நாம நம்முடைய வேலை செய்கிறோமோ அதுவும் ஒன்று, முன்னோர்களை வணங்க வேண்டியது. பீஷ்மாச்சாரியர் தீதி கொடுக்கிற தன்னுடைய தந்தை சந்தன மகாராஜாவுக்கு ரொம்ப அது ரொம்ப சிரத்தையா செய்யணும். அதுவும் இந்த சிராத்தம், இந்த திதியெல்லாம் ரொம்ப சிரத்தையா செய்யணும். அதுக்காகத்தான் இந்த சிராத்தம்னு பேர் வச்சிருக்காங்க. அதிலிருந்து நாம விலகக்கூடாது. ரொம்ப பயபக்தியோடு நம் முன்னோர்களை வணங்க வேண்டும். அதுதான் மிக மிக முக்கியம். சந்த பீஷ்மாச்சாரியர் கொடுக்கும்போது அவர் யாரு? கங்கையின் மைந்தன். அவரும் ஒரு அவதாரம் தான். அவர் திதி கொடுக்கும்போது அவருடைய அப்பா சாந்தன் மகாராஜா அப்படியே கை கொடு நீட்டுறாரு, இந்த பிண்டத்தை என் த கையில கொடுன்னு. முடியாது, இதை நான் தரையில தான் வைப்பேன்னு சொல்லி தரையில, அதாவது தரையிலும் தரையிலும் தரப்பை புல் வச்சு தான் வைப்பாங்க. அதெல்லாம் அவங்கெல்லாம் கரெக்டாக செய்வாங்க, வச்சுக்கிடுங்களேன். அதனால தரையில் வச்சு அந்த பிண்டத்தை வணங்குறாரு. அதனால இந்த பூலோகத்தில் மனிதனாக வந்து விட்டோமானால் இவை எல்லாம் நமக்கு முக்கியமான ஒரு கடமைகள். இவையெல்லாம் செய்யாமல் இருக்கக்கூடாது. இவையெல்லாம் செய்யாமல் இருந்தால் நமக்கு, நம்முடைய முன்னோர்களுக்கு அவர்களுக்கு வேண்டிய உணவு கிடைக்காமல் தான் போகும். மேலும் நமக்கும் தோஷம்தான் ஏற்படும். பித்ரு தோஷம் என்பது இதனால் மட்டும் வருவதல்ல, எத்தனையோ வழிமுறைகள் இருக்கிறது. இப்போது இந்த பதிவு ஏன் போடு போடுகிறேன் என்றால் மகாலய பட்சம் வருகிறது. இது இன்னும் ஒரு சில பதிவுகள் வரும், அதனால் போடுகிறேன். எனவே திதி செய்வதற்கு அதற்கு ஒரு மாற்று கருத்து என்பது கிடையாது. அந்த நம் முன்னோர்கள் இறந்த தினத்தில் எந்த மாதம் எந்த திதியில் இருந்தாரோ அன்றைய தினம் தமிழ் மாதத்தை அடிப்படையாக வைத்து தான் நாம் செய்ய வேண்டும். மங்களானி பவந்து.